அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். திருப்பாவை தந்த திருமகளே, மார்கழி மாதத்தின் மகுடமே, ஆண்டாள் தாயாரே உன்னை அடிபணிந்தோம். போற்றி போற்றி போற்றி. ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரம் ஏழு. கீசு கீசு என்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து, கீசு கீசு என்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து, சின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே, சின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கை பேர்த்து, காசும் பிறப்பும் கலகலப்ப கை பேர்த்து, வாசனருங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால், வாசனருங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால், ஓசைப்படுத்த தயேர் அரவம் கேட்டிலையோ, ஓசைப்படுத்த தயேர் அரவம் கேட்டிலையோ, நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி, நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி, கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ, கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ, தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய், தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவா. ஆ. பாடலின் பொருள்: பாவை நோன்பிருக்கும் தோழிகள் மற்றொரு தோழியை எழுப்புவதற்காக வீட்டின் அருகே செல்கிறார்கள். அறிவில்லாதவளே, ஆனைச்சாத்தன் என்றழைக்கப்படும் வலியன் குருவிகள் கீச்சிடும் குரலும் அவை தங்கள் துணையுடன் பேசும் ஒலியும் உனக்கு கேட்கவில்லையா? வாசனை மிக்க கூந்தலை உடைய ஆய்க்குலப் பெண்கள் மத்துகொண்டு தயிர்கடையும் ஓசையும் அப்போது அவர்களது கழுத்தில் அணிந்துள்ள அச்சுத்தாலியும் ஆமைத்தாலியும் இணைந்து ஒலி எழுப்புவது இன்னுமா கேட்கவில்லை? எல்லோருக்கும் தலைமையேற்று அழைத்துச் செல்வதாகச் சொன்ன பெண்ணே, நாங்கள் நாராயணனான கேசவனை புகழ்ந்து பாடுவது உன் காதில் கேட்டும் உறங்கும் மர்மம் என்ன? பிரகாசமான முகத்தை கொண்டவளே, உன் வீட்டு கதவை திற என்று அவளை எழுப்புகிறார்கள்.
இப்பாடலின் பொருள் தரும் விளக்கம் என்னவென்றால், பெருமாளுக்கு பல திருநாமங்கள் உண்டு. இதில் கேசவா என்ற திருநாமத்தை ஏழு முறை சொல்லிவிட்டு அன்றாட பணிகளுக்கு நாம் கிளம்பினால் அன்றைய பணிகள் தங்கு தடையின்றி முடியும் என்பது நம்பிக்கை. கேசவன் என்ற சொல்லுக்கே தடைகளை நீக்குபவன் என்றுதான் பொருள். வாழ்வில் ஏற்படும் தடைகளை கடக்கும் இப்பாடலை திவ்ய தேசங்களில் ஒன்றான டில்லி ஆக்ரா ரயில் பாதையிலுள்ள மதுராவிலிருந்து பதினே பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவிலுள்ள ஆயர்பாடி தலத்தை மனதில் கொண்டு ஆண்டாள் பாடி அருளினாள். நன்றி. என்றும் இறைப்பணியில் உங்கள் அன்பாசிரியர் இரா முருகேஸ்வரி, சிவகங்கை மாவட்டம் சித்திவயல் அரசு உயர்நிலைப் பள்ளியின் தமிழாசிரியர். நன்றி, வணக்கம்.